அதிமுக கொண்டு வந்த தீர்மானத்துல பதிலளித்து பேசும்பொழுது முதலமைச்சர் அதிமுக நிலவக்கூடிய இந்த உட்கட்சி பிரச்சனை திசை திருப்ப தான் இந்த தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு உங்களுடைய பதில் என்ன?
அதாவது அவர்கள் வந்து நாங்கள் என்னென்னலாம் சொன்னோம் அதை மறுக்கவே இல்லையே. நாங்கள் சொன்னதெல்லாம் மறுத்து சொல்லியிருக்கணும்ல, எதையும் மறுக்கலையே. நான் என்னென்ன காரணத்திற்காக சட்டப்பேரவைத் தலைவர் பதவி நீக்கம் தீர்மானத்தை கொண்டாந்து நான் சொன்னேன், அதுக்கெல்லாம் எந்த பதிலும் கிடையாது. ஒரே வரியில் சொல்லி இதை எப்படியாவது எப்பொழுதும் போல இதை திசை திருப்ப வேணும், இதுக்கு அப்படி பேசுகிறார். அது மட்டும் இல்லை, இப்போ சட்டப்பேரவைத் தலைவர் அந்த ஆசனத்தில் அமர்ந்த உடனே முதலமைச்சர் ஆணைக்குப்படி தான் செயல்படுங்கிறார். இப்போ பேசிக்கிட்ட பொழுது முதலமைச்சருடைய ஆணைப்படி தான் செயல்படணும்னு அறிவிக்கிறாரே. நான் அதான் சொன்னேன், இது யார் இயக்குறான்னு நான் கூட கேட்டேன். சட்டப்பேரவைத் தலைவர் நடுநிலையோடு செயல்பட வேணும். ஆளுங்கட்சி எதிர்கட்சி முதலமைச்சர் எதிர்கட்சியெல்லாம் பார்க்கக்கூடாது. எது சரி எது தவறுன்னு தான் பார்க்கணும். அதான் சட்டமன்ற தலைவருடைய நிலைப்பாடு. அதையும் மறந்து இன்றைக்கி அதையும் தான் சொல்கிறாரு. இவ்வளோ பிரச்சனை நடந்த பிறகும் நீ சொன்ன மாதிரி இந்த வாக்கெடுப்புலாம் முடிஞ்ச பிறகு மீண்டும் அந்த நிலைக்கு தான் போகிறார். இது எங்களுக்கு வருத்தம் வேதனை அளிக்குது.
சார், நேற்று முதலமைச்சர் பேசும்போது 2011ல இருந்து 21 வரைக்கும் அதிமுக ஆட்சி காலத்துல 120% கடன் அளவு இருந்தது. திமுக ஆட்சி வந்த 4 ஆண்டுகள்ல 93% நாங்கள் குறைச்சிருக்கோம் அப்படின்ற விஷயத்த சொல்றாரு.
சரி, உங்களுக்கு ஊடக நண்பர்கள் பத்திரிகையும் தெரியாதில்லை. இதெல்லாம் விஞ்ஞான முறைப்படி எப்பவுமே கடைப்பிடிக்கிறீங்க திமுக. எந்த கடனில் வச்சு சொல்கிறாங்க பாருங்க. 2011 அம்மா பொறுப்பேற்கும் போது திமுக 1,14,000. அப்போ மீண்டும் அம்மா 2016 வரைக்கும் 2,17,000. அப்போ 128ங்கிறான். அந்த கடனில் வச்சு ஒப்பிட்டு பேசுகிறாங்க. இப்போ கடன் எவ்வளோ? இப்படிப்பா இதை வந்து இதெல்லாம் வந்து ஒரு தந்திரம், மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு நாடகம். 3.5 லட்சம் 4.5 லட்சம் கடன் வாங்கிட்டு 93%. எதை அந்த 5,18,000 கூட ஒப்பிட்டு 93%ங்கிறார். யாரை ஏமாத்துற நாடகம்? நாட்டு மக்கள் ஒன்றும் தெரியாது நினச்சிட்டு இருக்கிறாங்க. நீ விஞ்ஞான உலகம் பேச பேச லைவ்ல போயிட்டு இருக்குது. இன்னைக்கு எல்லாம் படித்த மாணவர்களும் இன்றைக்கு தமிழகம் அறிவுபூர்வமான மக்கள், சிந்திக்கக்கூடிய மக்கள். ஆக இவரெல்லாம் ஏமாற்ற முடியாது. இப்படி டேலி பண்ணிலாம் ஏமாற்ற முடியாது. நீங்கள் வாங்கினது 4.5 லட்சம் கோடி, எதுக்கு முந்தி 5,18,000 கோடி இருந்தது. அப்போ எவ்வளோ சதவீதம் கண்ணிட்டு பாருங்க. பழசு 5 18, இப்போ எவ்வளோ சதவீதம் வாங்கியிருக்கிறீங்க? 73 ஆண்டு காலம் பல்வேறு கட்சிகள் ஆட்சி செஞ்சன. அது அண்ணா திமுக, திமுக இப்படி மாறி மாறி ஆட்சி செஞ்ச போது கூட 73 ஆண்டு காலம் கடன் வாங்கியது 2021 வரைக்கும் 5,18,000. அதற்கு பிறகு 4 ஆண்டு காலத்தில் 5.5 4.5 லட்சம் கடனை வாங்கி எந்த ஒரு புதிய திட்டமும் இல்லை. என்ன புதிய திட்டத்தை கொண்டாந்துருக்கிறீங்க? அதுவும் இல்லையா. இன்னொரு பக்கம் வரி மேல் வரி போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. நீங்கள் மதுபானம் அதில் வருமானம் அதிகம், கிட்டத்தட்ட 35% ஏற்றி இருக்கிறீங்க. இந்த ஆட்சி வந்த பிறகு மதுபானத்தில் அந்த மதுபான விற்பனையில் 35% விற்பனை ஏற்றி இருக்கிறீங்க. அதில் கூடுதல் வரி, வழிகாட்டு மதிப்பு, அதில் வருமானம், இப்படி பல வகையிலும் வருமானம் அதிகரிச்சிருக்குது, கடன் அதிகரிச்சிருக்குது. புதிய திட்டம் எதுவும் இல்லையே, மூலதன செலவும் அதிகம் இல்லையே, பற்றாக்குறை 41,000 கோடி.
இதுக்கெல்லாம் என்ன பதில்? ஒன்றும் கிடையாது. அப்படி டேலி பண்ணி பண்ணி பேசிட்டு போகிறாங்க. இந்த புள்ளி வர இதுக்கு பர்சன்டேஜ், அதுக்கு பர்சன்டேஜ், மக்களை ஏமாற்றுவது. என்ன கடன் வாங்கினா என்ன வருவாய், எவ்வளோ மூலதன செலவு, அதெல்லாம் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். சொல்ல முடியாது.